எடப்பாடியாரே நீங்க தான் காப்பாற்றணும். முடிந்தது திமுக ஆட்சி. ஒன்று கூடிய தமிழக மக்கள், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என தமிழகம் முழுவதும் மக்கள் மத்தியில் பரப்புரையை மேற்கொண்டு வரும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் மக்களோடு மக்களாக பேசி கலந்துரையாடினார். அங்கே குடிசை தொழிலாக சாக்லேட் தயாரிக்கும் தொழிலாளர்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் கலந்துரையாடினார்கள். அப்போது அந்த சாக்லேட் தொழிலாளர்கள் படும் கஷ்டங்களை எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்தனர். தினமும் ஐந்து முதல் பத்து கிலோ சாக்லேட் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டில் தயாரிப்பதாக தெரிவித்த அந்த மக்கள், மொத்தம் சேர்ந்து ஒரு நாளைக்கு மூன்றாயிரம் கிலோ சாக்லேட் தயாரிக்கிறோம். இங்கே வரும் டூரிஸ்ட் பயணிகளை நம்பியே எங்கள் தொழில் உள்ளது. தற்பொழுது இ பாஸ் நடைமுறையில் உள்ளதால் எங்கள் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்த அந்த மக்கள், நீங்கள் ஆட்சிக்கு வந்து இந்த இ பாஸ் முறையை ரத்து செய்ய வேண்டும் என தெரிவித்தார்கள். அதற்கு இந்த இ பாஸ் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதால் ஆட்சிக்கு வந்த பின்பு சட்டப்படி அதை சரி செய்வோம் என உறுதி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் சாக்லேட்டுக்கு பதினெட்டு சதவிகிதம் இருந்த ஜிஎஸ்டி தற்பொழுது ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளதற்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா மூலமாக மத்திய மோடி அரசுக்கு நன்றி சொல்கிறோம் என தெரிவித்த அந்த சாக்லேட் தொழிலாளர்களிடம் பணம் கொடுத்து சாக்லேட் வாங்கி மக்களோடு மக்களாக சாப்பிட்டு ருசி பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி. இதனைத் தொடர்ந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியிடம், ஐயா, எங்கள் வாழ்வாதாரமே இந்த ஆட்சியில் ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது எங்களுக்கு மானியம் இருந்தது. நீங்க தான் திரும்ப ஆட்சிக்கு வருவீங்க. ஆட்சிக்கு வந்தா எங்களுக்கு மானியம் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இப்படி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி செல்லும் இடமெல்லாம் மக்கள் கொடுக்கும் பேராதரவு, மேலும் திமுக ஆட்சியினால் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவிப்பது திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப தமிழக மக்கள் ஒன்று கூடி விட்டார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது.
சேர்ந்தவங்க நாங்க இங்க இலைய எடுத்துட்டு இருந்தோம். நீங்க இந்த வழியில வர்றாங்கன்னு சொல்லவும் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். நாங்க இந்த இலையை நம்பி தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இப்ப ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு. எங்க வாழ்வாதாரம் ரொம்ப மோசமா இருக்கு இந்த ஆட்சியில.
இப்போ என்ன ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இப்ப பன்னெண்டு ரூபா பன்னெண்டு பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள போகுங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு போகுது.
எங்களால கூலி கொடுத்து நாங்க எஸ்டேட் மெயின்டைன் பண்ணி எங்களால சம்பாதிக்க முடியறது இல்லை. பொருளாதாரம் ரொம்ப மோசம்.
என்ன உங்க சொந்த நிலமா உங்களுது?
எல்லாம் அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா அந்த மாதிரி நாங்க வச்சு அதை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ, அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா. உங்க உங்க தேயிலை தோட்டத்துல விளையிற இந்த தேயிலைய பறிச்சு நீங்களே கொண்டு போய் போட்டு ஓ ஓ ஃபேக்ட்ரி கட்டு
பறிச்சு நாங்கள் எடுத்துட்டு போய் ஏஜென்ட்ல போட்டு அங்கேருந்து ஃபேக்ட்ரியில எடுத்துட்டு போ எடுத்துட்டு போறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி மானியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மானியெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்தது நீங்க தான் வருவீங்க, வந்தீங்கன்னா எங்களுக்கு மானியம் கொஞ்சம் சேர்த்து தரணும்.
இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு எங்களுக்கு ஒரு பிஞ்சனு கூட வர மாட்டேங்குது. கேட்டாக்கா உங்களுக்கு வயசாகட்டும், ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுங்க, நடக்க முடியல, காலு வலி, எனக்கு இடுப்பு வலிங்க.
வீடெல்லாம் கட்டி கொடுத்துருவோம். தலைய இதுல என்ன நோய் விழுந்த மாதிரி இருக்குது.
நோய் தாங்க, நோய் தாங்க.
அந்த மாதிரி நோய் விழுந்துச்சுன்னா அது வேஸ்ட் ஆயிடும்.
ஓ.